அவங்களுடைய ஜாதகம் உங்ககிட்ட இருக்கா?
முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் மறைமுகமாக பிரச்சனைகள் இருக்கலாம், வெளியில சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்கலாம், நம்பிக்கை துரோகங்களை சந்திக்கலாம் கட்சிக்குள்.
அவருக்கா? கட்சிக்குள்ள இருந்தேவா?
அது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தருடைய நிழல் நம்ம சொன்னோம்னா என்ன அது? ஒருவேளை அவங்க தப்பிக்கிறாங்க அப்படின்னா உடல்நலனை காரணம் காட்டி மட்டும்தான் அவங்க வந்து தப்பிக்க முடியும்.
பிரதமர் மோடி.
பிரதமர் மோடி பொறுத்த வரைக்கும் அவர் பிரதமர் வேட்பாளராக நிறுத்தப்படுவாரான்றது கேள்விக்குறிதான். ஏன்னா அவர் வந்து கிட்டத்தட்ட ஓய்வு, அதாவது பேர் புகழோட ஓய்வு அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையில தான் அடுத்த வருஷம் இருப்பார்.
அப்ப மோடி ரிட்டையர்மெண்ட் அறிவிக்கிறார்.
அறிவிச்சா நல்லதுன்னு சொல்றேன். பேச்சில் ரொம்ப கவனமா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அது வந்து வெற்றியா முடியும்.
ரெண்டு பேருமே.
ரெண்டு பேருமே. எப்படின்னா இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாநிலத்துடைய முதல்வர் அப்படின்னு இருக்கார் இல்லையா, ஒருவேளை அவர் இந்தியாவுடைய பிரதமர் வேட்பாளராக நிறுத்தப்படலாம். ஒருவேளை தோத்தாங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் அவர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றலைன்னு அர்த்தம்.
2 லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா 18 ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
2023 கடைசி சில நாட்கள்ல நம்ம இருக்கோம். 2024 என்ன மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. ஸோ நீங்க சொல்லுங்க சார்.
2024 பொதுவாக எப்படி இருக்கும் அப்படின்ற பலன்களை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். ஒருவேளை 2023 எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறது வந்து பார்த்த விஷயம்தான் பொதுவாகவே. 2024 வந்து பொதுவாக பெண்களுக்கான வருடம்னு நீங்கள் சொல்லிக்கலாம். அதாவது நீங்கள் ஒரு செயல் செய்கிறீங்க அப்படின்னா அதில் பெண்கள் அதிகமாக கலந்துக்கிறாங்கனாலே அந்த செயல் வெற்றியாக இருக்கும் பொதுவாக சொல்கிறேன். இப்போ அரசியலோ சினிமாவோ இல்லை பொதுவாக வேலை எதுவாக இருந்தாலும் பெண்கள் அதில் வந்து முன்னணியில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் காற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் பொதுவாக.
காற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைனா
காற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்னா இப்போ நாடு தழுவிய முறையில் பார்த்தோம் அப்படின்னா ஓகே புயல், நான் சொல்கிறது புயல் இருக்கலாம், சரிங்களா. அது இல்லாமல் காற்று சம்பந்தப்பட்டதுனாலே சரி, காற்று சம்பந்தப்பட்ட நோய்கள் அந்த மாதிரி இருக்கலாம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இப்போது நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், மூச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் வந்து பொதுவாக இருக்கலாம். அதாவது நம்ம நோய் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ பலமாக என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தொண்டர்களுக்கு ரொம்ப நல்ல வருஷம். அதாவது அரசியலாக இருந்துச்சுன்னா தலைவர்களுக்கு மிக கொஞ்சம் கடினமான வருடம் தான் இது.
அரசியல்ல இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு
தலைவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் கஷ்டமான காலம்தான்.
கஷ்டம் அப்படின்னா கொஞ்சம் போராட வேண்டி இருக்குமா?
கஷ்டம்னா போராட வேண்டியிருக்கும். அதாவது இப்போ அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் தொண்டர்னா தலைவர் தான் எப்பவுமே ஒரு கெத்தாக இருப்பார் இல்லையா, அது கொஞ்சம் மாறும் இந்த வருஷம். தொண்டர்கள் எப்பவும் கெத்தாக இருப்பாங்க. அதாவது பணியாளர்கள் கெத்தாக இருக்கிற ஒரு காலகட்டம். முதலாளியாக இருந்தால் கூட அவங்க கீழே வேலை செய்கிறவங்களுக்கு ரொம்ப பலமான காலகட்டமாக இருக்கும். அது குறிப்பாக வந்து அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா தலைவர்கள் முடிஞ்ச வரைக்கும் அதிக பயணங்களை தவிர்க்கலாம். அது எந்த அளவுக்கு பேசாமல் இருக்காங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு நல்லது. ஏன்னா அரசியல்னாலே பேசணும். ஆனால் இந்த தடவை நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எந்த அளவுக்கு பேசாமல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு தலைவர்களுக்கு நல்லது. அதே போல் வீட்டில் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் தலைமையில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் பொதுவாகவே மரியாதை கொடுத்து பேசுறது நல்லது. உங்க கீழே வேலை செய்கிறவங்களுக்கு மரியாதை கொடுக்கும்போது உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள், பிரச்சனைகள் சரியாகிறதுக்கு அது உதவி புரியும்.
2023ல வந்து நம்ம நிறைய விஷயம் பார்த்துட்டோம். பெண்களுக்கு எதிரான வன்முறைகளா இருக்கட்டும், இல்ல கலவரங்களா இருக்கட்டும், மழை புயல் பேரிடரா இருக்கட்டும், இப்படி நிறைய பார்த்துட்டோம். அந்த முக்கிய அமைச்சர்கள் கைது அப்படின்ட்டு அரசியல் ரீதியாகவும் சரி, மக்கள் நலன் ரீதியாகவும் சரி, மிகப்பெரிய ஒரு பின்னடைவுன்னு எடுத்துக்கலாம். 2024ல இது அப்படியே தொடர வாய்ப்பு இருக்கா?
அப்படியே தொடர வாய்ப்பு இருக்குன்னா ஓகே, அதாவது ஆரம்ப ஒரு முதல் 6 மாதங்களுக்கு இது வாய்ப்பு உண்டு. ஆனால் இது வந்து ஆமாம், அதாவது மே மாதத்துக்கு பிறகு இது சரியாகும், நிச்சயமாக சரியாகும்.
இதனுடைய தாக்கம்
நீங்கள் அந்த தொடர் கைது அப்படின்னு சொன்னதால் இன்னும் கூடுதலாக சொல்கிறேன், அரசியல் தலைவர்கள் அதான் தலைமையில் இருக்கிறவங்க, மக்கள் சார்ந்து, இந்த மக்கள்ன்றது எல்லாமே சார்ந்து இயங்குறவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். சரிங்களா? ஒருவேளை அவங்க தப்பிக்கிறாங்க அப்படின்னா உடல் நலனை காரணம் காட்டி மட்டும்தான் அவங்க வந்து தப்பிக்க முடியும். நீங்கள் ஒரு சிறைக்கு போகிறதுக்கான ஒரு வேலை வருது அப்படின்னா கூட அது நிச்சயமாக போவாங்க. சிறை அப்படின்னு அறிவிச்சிட்டாலே போகிறதுக்கான காலகட்டம் தான். ஒருவேளை அவங்க சிறைக்கு போகாமல் இருக்காங்கன்னா உடல் நலம் கருதி அவங்க வந்து ஜாமீனில் வெளில வரலாம். அப்படி தான் இருக்கும் அரசியல்வாதிகளுக்கு. இப்போ நான் கூடுதலாக சொன்ன மாதிரி சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே நிறைய படங்கள், அதாவது கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நிறைய படங்கள் வெளிவரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதுவும் எந்த மாதிரி படங்கள்னா ரொம்ப வருஷமாக கிடப்பில் போடப்பட்ட படங்கள்லாம் வெளியே வரதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் ரொம்ப வருஷமாக போராடிட்டு இருக்கிறாங்க, திறமை இருந்தும் வர முடியல அப்படின்னு இருக்கிற கலைஞர்கள் யாராக இருந்தாலும் திரும்ப வந்துடுவாங்க. அதாவது ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்கான காலகட்டம். நான் என்ன சொல்கிறேன்னா கம்பேக்ட் இயராக இருக்கும்.
ஒரு கம்பேக் இயரா இருக்கும்.
அது வந்து சினிமா சார்ந்த விஷயமாகட்டும், அரசியல் கூட. இது வந்து கம்பேக்ட் அப்படின்ற வார்த்தைக்கு நல்ல வருஷம் அது. கிட்டத்தட்ட 2வது என்ட்ரி அப்படின்ற மாதிரி யாருக்காவது இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும்.
தலைவர்கள் அப்படின்ட்டு நம்ம இண்டிவிஜுவலா பாக்குறதுக்கு முன்னாடி நாட்டினுடைய நலன், வரக்கூடிய 2024 நாடாளுமன்ற தேர்தல், அதை பத்தி ஃபர்ஸ்ட் பேசிடலாம்னு நினைக்கிறேன். நாடாளுமன்ற தேர்தலில் யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறதான் எல்லாருடைய நோக்கமாவும் இருக்கு.
இப்போ எல்லாருமே அதுதானே. இப்போ அரசியல் எல்லாமேனா இப்போ 2024 அப்படி வந்து 2023 இல்லை, 2022லேருந்தே அதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? யார் ஜெயிப்பாங்க அப்படின்றதுக்கு எப்போவுமே சொல்கிறது தான். எப்படி ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும் போது யார் நிற்கிறாங்க அப்படின்றத பொறுத்து தான் நம்ம வந்து சொல்ல முடியும். பொதுவாக நான் பெண்கள் அதிகமாக அவங்களுக்கான பெண்களுக்கான யோகமான வருடம் அப்படின்னு நான் என்னுடைய MST எண்ணியல் வாழ்வியல் jodhidam அதை வச்சு சொல்கிறேன்.
இல்ல அப்ப நான் இதை இப்படி கேட்கிறேன்.
அப்படி சொல்லும்போது பெண்களை முன்னிறுத்துறவர்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பெண்களை தலைமை பதவியில் முன்னிறுத்துறவங்க வாய்ப்பு உண்டு.
இல்ல, அப்ப நான் இப்படி கேட்கிறேன். வாரணாசி தொகுதியில பிரதமர் மோடி அவர்களை எதிர்த்து பிரியங்கா காந்தி நிக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்துச்சு. எந்த அளவுக்கு உறுதியான தகவல்னு தெரியல, ஒரு தகவல். இப்படி ஒருவேளை பிரியங்கா காந்தி நிக்கிறாங்க அப்படின்னா பிரதமர் வீழ்த்தப்படுவாரா?
பிரியங்கா காந்தியா இல்லை வந்துட்டு இப்போ மோடியா 2 பேரும் இருந்தால் பிரியங்கா காந்தி தான் வரணும். ஆனால் அதில் இன்னொரு ஆச்சரியம் நடக்க வாய்ப்பு உண்டு. அதாவது பிரியங்கா காந்தி தோற்கலாம், ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா எம்பியா தேர்ந்தெடுக்கப்படலாம். இது இயல்பான ஒரு விஷயம் தான் நம்ம நாட்டில். அதாவது மக்களை சந்திக்காமலேயே எம்பி ஆக முடியும் நம்ம நாட்டில், இல்லையா?
ராஜ்யசபா எம்பியா?
ராஜ்யசபா எம்பி ஆக முடியும். ஸோ மக்களை சந்திக்காமலேயே 10 ஆண்டுகள் ஆண்டவர் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த முறையில் வந்து பிரியங்கா காந்தி ஜெயிக்க, அந்த பிரியங்கா காந்தி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
அவங்களுடைய ஜாதகம் உங்ககிட்ட இருக்கா? லைக் அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வச்சு.
உங்கள் டேட் ஆஃப் பர்த், அதாவது நம்ம நேரடியாக நமக்கு வந்து கொடுக்கறதுக்கான இதெல்லாம் வாய்ப்பு குறைவு தான்.
புரியுது, புரியுது.
ஸோ இணையதளத்தை வந்து எடுத்ததை வச்சுக்கிட்டு வேணால் கேட்கலாம். அப்படி பார்க்கும்போது இப்போ பிரியங்கா காந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத யோகம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதாவது அவங்களுக்கு எதிர்பார்த்து விஷயம் இருக்கும்ல, அது நடக்காது. அவங்களே எதிர்பாராத ஒரு யோகம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியிலேருந்து அதான் சொல்கிறேன். மோடிக்கு எதிராக அவங்க நிற்கிறாங்க அப்படின்னா அவங்க ஜெயிக்கணும், அதுதான் வந்து இந்த வருஷத்தில் நடக்கணும். ஒருவேளை தோத்தாலும் இப்போ பிரதமர் வேட்பாளர்னு சொன்னால் பிரியங்கா காந்தி பிரதமராக வர்றதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. மோடியா பிரியங்கா காந்தி நீங்கள் நேரடியாக கேட்டிங்கன்னா பிரியங்கா காந்தி தான் பிரதமர்னு சொல்லுவேன்.
வாய்ப்பு இருக்கு. மோடியே அதான் மோடியே வீழ்த்திடுவாங்க,
வாய்ப்பு இல்லை. பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு மோடியா பிரியங்கா காந்தின்னு அறிவிச்சாங்கன்னா பிரியங்கா காந்தி தான்.
ஜெயிச்சிருவாங்க.
அதாவது இதுதான் அறிவிப்பு அப்படின்னா, ஆமாம், இப்போ இருக்கிற இதனுடைய கணிப்புப்படி அவ்வளோதான்.
அதான் பிரதமரை வீழ்த்திடுவாங்க, இப்போ இருக்கக்கூடிய பிரதமரை.
ஆனால் பிரதமர் வேட்பாளர்னு அறிவிச்சுட்டு தேர்தலை சந்திப்பாங்களான்றது சந்தேகம்தான்.
2019 கடைசிய நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும்போது, அதுக்கு முன்னாடி ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், பிப்ரவரி 14 புல்வாமா அட்டாக் நடந்துச்சு. ஸோ எந்த முறையெல்லாம் தேர்தல் நடக்குதோ அந்த முறையெல்லாம் அதுக்கு முன்னாடி ஒரு சிறிய தாக்குதலோ இல்லை ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு தீவிரவாத தாக்குதல் இருக்கும். இந்த முறை அப்படி நடக்க ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
2019 மட்டும் தான் சொல்றீங்களா, இல்லை ஒவ்வொரு முறையும் அப்படி நடந்ததா சொல்றீங்களா?
இல்ல ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு சின்ன ஒரு தாக்குதல் ஒண்ணு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கு, நம்ம பார்த்திருக்கோம் நிறைய. அதனால இந்த முறை ஏதாவது இருக்கா?
இது ஜோதிட ரீதியாக வந்து பதில் சொல்லணும்னாலும் சொல்லலாம். முன்னை விட வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு தான். அப்படி நடந்தாலும் கொஞ்சம் தாமதமாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் பொதுவாக இதில் என்ன அப்படின்னா, எப்போவுமே ஒரு ஆளும் தரப்புக்கு நாங்கள் இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கோம், மக்களை காப்பாற்றிருக்கோம் அப்படின்னு சொல்கிறத தான் விரும்புவாங்க. ஸோ அந்த மாதிரி சூழல்களில் தான் தொடர்ச்சியாக நீங்கள் சொல்கிறது. எந்த ஆட்சி வந்தாலுமே இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு, நாங்கள் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்கிறதுல ஒரு அது ஓட்டுக்காகவும் பண்ணலாம், இல்லை நல்லதுக்காகவும் பண்ணலாம், அப்படி வேணால் பண்ணியிருக்கலாம். ஆனால் ஜோதிட ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் அப்படி ஒரு தாக்குதல் நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து குறைவு தான். ஆனால் எந்த மாதிரி தாக்குதல் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, நோய் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கும். நீங்க சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா, தாக்குதல்னு சொன்னீங்க என்கிட்ட. ஓகேங்களா? அது அப்படி இல்லாம இது பயோவார் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
அதான் நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி காத்துனால.
காற்று சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்ற மாதிரி தான்.
ஓகே,
ஸோ அது புகை சம்பந்தப்பட்டதா இருக்கலாம். அதான் திரும்பவும் சொல்றேன், புகை, காற்று இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் இருக்கலாம்.
புகையினாலதான் தாக்குதல் நடக்கும் அப்படின்னு சொன்னீங்க ஏற்கனவே.
புகை, காற்று அந்த மாதிரி
புகை, காற்று, புயல் அந்த மாதிரி சொன்னீங்க. சமீபத்துல பாராளுமன்றத்துக்குள்ள புகை குண்டு வீச்சு தாக்குதல் நடந்துச்சு. ஸோ அதுக்கும் இதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? இது பிரதிபலிக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா, கண்டிப்பா இருக்க வாய்ப்பு இருக்கு. என்னன்னா, இப்போ jodhidam த்துல என்ன சொல்லுவாங்கன்னா, ஓகே ஒரு இப்போ சனி பெயர்ச்சி இப்படிலாம் சொல்றோம் இல்லையா? இந்த நாள்ல நடக்குது அப்படின்னா, அங்கேருந்து தான் அதோடைய பலன்கள் தொடங்குதுன்னு கிடையாது. அது திசா பலன்கள் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு விஷயம் இருக்கு. சரிங்களா? ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி நடக்கலாம், 40 நாள் இப்படி ஒரு கணக்கு இருக்கு. மேபி அதுக்கு ஒரு முன்னாடி நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இதை பார்த்து ஒரு முன்னோட்டமாக கூட அதை நம்ம எடுத்துக்கலாம். புகை அப்படி சம்மந்தப்பட்டது பார்லமெண்ட்டில் நடந்திருக்குன்றதால கண்டிப்பாக அதுக்காக எடுத்துக்கலாம். இதை வச்சுக்கிட்டு நம்ம முன்னெச்சரிக்கையாக இருக்கலாம். இனி வரும் காலங்களில் இது போன்ற தாக்குதல் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னு இப்போவே அவங்க வந்து அவங்க திட்டமிடலாம். ஸோ நான் சொல்கிறது காற்று சம்மந்தப்பட்டது, புகை சம்மந்தப்பட்டது தான் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஓகே. ஸோ இப்போ நான் ஒரு லிஸ்ட் ஆஃப் பேரு கொடுக்குறேன். அவங்களுக்கு அவங்களுடைய உடல்நிலை, அவங்களுடைய ஹெல்த் எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு பக்கமும், அவங்களுடைய அரசியல் மோகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தியும் பேசலாம். முதல்ல முதலமைச்சர் ஸ்டாலின்.
ஓகே, அவர் date of birth ஓகே சொல்லுங்கள்.
date of birth சொல்லட்டா? எல்லாமே நெட்ல இருந்து எடுத்தது தான். எந்த அளவுக்கு
ஆமாம், அப்புறம் இணையதளத்திலிருந்து எடுக்கிறது தான் அந்த டேட் ஆஃப் பர்த் அப்படின்றதால அதற்குரிய பலன் தான் வந்து சொல்லப்படும். ஏன்னா இப்போ நிறைய பேர் உண்மையாக கொடுக்குறாங்களா இல்லைன்னு தெரியாது. நீங்கள் கொடுக்குற டேட் ஆஃப் பர்த்துக்கு என்னவோ அதை நான் சொல்கிறேன்.
இல்லை, ஏன் நான் முதல்ல ஹெல்த் கேட்டேன் அப்படின்னா, இப்போ தொடர்ந்து பல முக்கிய தலைவர்களும் வந்து உடம்பு சரியில்லாத காரணத்தினால ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆயிட்டு இருக்காங்க. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் ஹெல்த் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அரசியல் வாழ்க்கை போயிடலாம்.
ரைட், ஓகே
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், மார்ச் 1, 1953.
ஓகே. முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவருக்கு வரலாம். இன்னும் ரொம்ப அக்யூரேட்டாக சொல்லப்போனால் வயிற்றுப்புண் சம்மந்தப்பட்டது, கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் கேட்டதால் அக்யூரேட்டாக சொல்லணும்னா அதை சொல்லலாம். அதே போல் வந்து மறைமுகமாக பிரச்சனைகள் இருக்கலாம், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்கலாம்.
அவருக்கா ஹெல்த் ரிலேட்டடா?
நீங்கள் கேட்டது ஹெல்த் ரிலேட்டடாக, அதாவது மறைமுகமான பிரச்சனை அப்படின்னா வெளியில் தெரியாது. இப்போ நம்ம வெளியில் தெரியாது, ஆனால் நம்ம இயங்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ ரத்தம் நமக்கு வெளியில் தெரியாது, ஆனால் உள்ள இருக்க உறுப்பு, சரிங்களா? ஸோ அப்போ அந்த மாதிரி பிரச்சனைகளும் இருக்கலாம். ஸோ இவ்வளோதான். அதாவது நமக்கு மறைமுகமான சில உடல்நல பிரச்சனைகள் இருக்கலாம். அதே போல் நீங்கள் கேட்ட அரசியல் அப்படின்னும் போது மறைமுகமாக சொல்லப்போனால் நம்பிக்கை துரோகங்களை சந்திக்கலாம் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள்.
முதலமைச்சரா கட்சிக்குள்ள இருந்தேவா இல்ல வெளியே இருந்தா?
கட்சிக்குள் அது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தருடைய நிழல் நம்ம சொல்லணும்னா என்ன, அது அந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்காங்கன்னு தான் சொல்லுவோம். அப்போது ரொம்ப நெருக்கமாக இருப்பவர்களிருந்து துரோகங்களை சந்திக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரியான வாய்ப்புகளும் உண்டு. ஆனால் எதிர்பாராத ஒரு வாய்ப்பு அப்படி நடக்கும். எப்படின்னா, இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மாநிலத்துடைய முதல்வர் அப்படின்னு இருக்கார் இல்லையா? ஒருவேளை அவர் இந்தியாவுடைய பிரதமர் வேட்பாளராக நிறுத்தப்படலாம். அது வந்து இயல்பாகவே நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு.
பிரதமர் வேட்பாளரா
வேட்பாளராக நிறுத்தப்படலாம். அது அந்த விஷயங்கள் நடக்கும். ஏன்னா திடீர் வாய்ப்புகள், அதாவது 4 பக்கத்துல இருந்தும் அவருக்கு நிறைய வாய்ப்புகள் வரும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் நம்ம அடுத்த வருஷம் அவருக்கு நடக்கும். அதனால அவருக்கும் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட அவருடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் இதே யோகம் தான். அடுத்த வருடம் 2 பேருக்குமே அந்த விஷயங்கள் பொருத்தமாக இருக்குது. அதனால திடீர் யோகங்கள், அதாவது 4 பக்கமும் வரலாம்ன்ற அளவுக்கான யோகம் இருக்கும். அப்போ அந்த உடல் நலனில் வந்து கவனம் செலுத்தணும்னா அந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை முதன்மையாக வந்து இது பண்ணிக்கலாம். இன்னொன்று, பேச்சில் ரொம்ப கவனமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அது வந்து வெற்றியாக முடியும்.
ரெண்டு பேருமே.
ரெண்டு பேருக்குமே அப்படி தான் இருக்குது அடுத்த வருஷம். ஒருவேளை பேச்சில் கொஞ்சம் கூடுதல் குறைவெல்லாம் இல்லை, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும்னா பேசலாம், இல்லாட்டினா பேசக்கூடாது. அப்படியான வருஷம் தான் அடுத்த வருஷம் இருக்கும். ஒருவேளை காப்பாற்ற முடியாதுன்னா, அதாவது நீங்கள் அரசியல்னு சொல்லி ஒருவேளை அரசியல் அவர்கள் வந்து வெற்றி பெற்றாங்கன்னா என்ன காரணமாக இருக்குன்னா, கொடுத்த வாக்கை காப்பாற்றினாங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஜெயிப்பாங்க. ஒருவேளை தோத்தாங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் அவர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றலைன்னு அர்த்தம், அவ்வளோதான்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்குன்னு தனியா ஏதாவது ஸ்பெஷாலிட்டி இருக்கா அரசியல்ல அடுத்த வருஷம்?
உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தனியாக ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நீங்கள் கவனிச்சதுலேருந்தே தெரியும், நிறைய விஷயங்கள் வந்து தந்தையோட ஒத்து போகிறாரு. திரைப்படத்துறையிலேருந்து அரசியலுக்கு வர்றது அவரும் அப்படி தான் வந்தார். மக்களை சந்தித்து அந்த ஒரு அடுத்தடுத்து வரன்றது. ஸோ திரு ஸ்டாலின் அவர்கள் அப்படி இருந்தார். ஆனால் திரு உதயநிதி ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் அப்படி பண்ணலை. ஆனால் சமீப காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களோட மக்களாக பயணிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இது தெரிஞ்சு பண்ணுறாங்க, தெரியாமல் பண்ணுறாங்கலாம் சொல்ல முடியாது. திட்டமிட்டு கூட பண்ணலாம். இப்போது அவரை விட திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் ரொம்ப ரொம்ப வந்து பலமாக இருக்குது. அவர் எவ்வளோக்கு எவ்வளோ மக்களை நேரடியாக சந்திக்கிறாரோ அவ்வளவுக்கு அவ்வளோ அரசியல் வந்து பலமாக இருப்பார். ஆனால் பேச்சில் கவனம் அதே தான், ரெண்டு பேருக்கும் அதே தான். பொதுவாகவே பேச்சில் கவனமாக இருந்துக்கிட்டோம்னா எல்லாத்துலேயும் நம்ம வந்து நல்ல பேர் எடுத்துக்க முடியும். ரெண்டு பேருக்குமே வந்து பேச்சில் கவனமாக இருக்கணும்னு தான் நான் சொல்கிறேன்.
ராகுல் காந்தி.
அது ராகுல் காந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய இது அடுத்த வருஷம் என்னென்னா மிக மிக கடினமாக, இப்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பேசணும், பயணங்கள் வந்து அவருக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு. அதே விஷயம்தான், பயணங்கள் செய்யாமல் இருந்தாலே அவர் வந்து உடல் நலமும் நல்லாயிருக்கும். உடல் நல்லா இருந்துச்சுன்னா தான் நம்ம அடுத்த விஷயங்கள்லாம் பண்ண முடியும். இந்த பயணங்கள் மேற்கொண்டதால் சில உடல்நலை பிரச்சனைகள் அவருக்கு வரலாம். திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு எப்படின்னா, உழைப்பு ஒருத்தருக்கு பலன் இன்னொருத்தருக்கு அப்படின்ற மாதிரி இருக்க வாய்ப்பு அதிகம்.
அவர் இவ்வளோ தூரம் கடினப்பட்டு வந்திருக்காரு அப்படின்னா அது வந்து அவருடைய கட்சி வந்து அதை அந்த பலனை அனுபவிக்க முடியும். ஆனால் அவர் அனுபவிக்க முடியுமா அப்படின்னா வாய்ப்பு குறைவு தான். நான் இது ஏன்னா இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்கேன்னா, பிரியங்கா காந்தி அவர்கள் தான் வந்து பிரதமர் வேட்பாளராக நிறுத்துனாங்கன்னா அவங்க தான் வருவாங்கன்னு சொல்லியிருப்பேன்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஒருவேளை இவர் நிறுத்தப்பட்டாலுமே, ஆனால் இவர் பிரதமர் வேட்பாளர் நிறுத்தப்பட்டாலுமே அதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஒருவேளை இவர் நிறுத்தப்பட்டார்னா இவருடைய கூட்டணியுடைய தலைவராவது பெண்ணாக இருக்கணும். அது என்னன்றதை எதிர்காலம் தான் சொல்லும்.
மேபி மம்தா பானர்ஜியா இருக்க வாய்ப்பு இருக்கா?
அதாவது நான் என்ன ஒரு பெண் வந்து பிரதமராக இருப்பாங்க அப்படின்றதான் அடுத்த வருஷம் நான் சொல்கிறேன், 2024. அது மீறி ஒரு ஆண் வரார் அப்படின்னா அந்த கூட்டணியுடைய தலைமை தேர்ந்தெடுக்கிறவங்க பெண் அப்படின்றதான் நான் உறுதியாக சொல்கிறேன்.
பிரதமர் மோடி.
பிரதமர் மோடி பொறுத்த வரைக்கும் அவர் பிரதமர் வேட்பாளராக நிறுத்தப்படுவாரான்றது கேள்விக்குறிதான். ஏன்னா அவர் வந்து கிட்டத்தட்ட ஓய்வு, அதாவது பேர் புகழோட ஓய்வு அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையில தான் அடுத்த வருஷம் இருப்பார். கிட்டத்தட்ட அவருக்கான விஷயங்கள் பாசிட்டிவ் நெகட்டிவ் தாண்டி மக்கள் மத்தியில் ஒரு பேர் புகழ் இருந்துகிட்டு இருக்கு. இந்த டைமோட அவர் வெளியில போகிறது அவருடைய வாழ்வுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சப்போஸ் அதை மீறி அவர் முயற்சி பண்றார் அப்படின்னா உடல்நலம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. இன்னொன்று, நீங்கள் பிரதமர் மோடி அவர்கள்னு சொல்லும்போது அக்யூரேட்டாக வந்து சொல்ல முடியாது. அந்த பிரதமர் மோடி ஆகட்டும், அடுத்து சில பேர் இருக்காங்க. நான் உங்களுக்கு கேட்கும்போது அவங்களுக்கு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சொல்லிடுறேன். அந்த நேரம் தான் தீர்மானிக்கும் அந்த மாதிரியான காலகட்டம்.
காலமும் நேரமும் தான் தீர்மானிக்கும்.
இல்லை என்னன்னா அடுத்த வருஷம் எப்படின்னா, ஓகே இப்படி வேணா சொல்கிறேன், ஒரு 15 நாள் அப்படி ஒரு 6 மாதம் நல்லாயிருக்கும், ஒரு 6 மாதம் வந்து இதாக இருக்கும். அப்படியான ஒரு காலகட்டம் தான் திரு மோடி அவர்களுக்கு. அப்போது என்னன்னா அவர் எந்த டைமில் பிரதமர் வேட்பாளர் நிறுத்தப்படுறான்றதெல்லாம் பார்த்தோம்னா அதை வச்சு நம்ம சொல்ல முடியும். பொதுவாக அவருடைய இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேர் புகழோடு இருக்கக்கூடிய காலகட்டம், ஓய்வை கூட அவர் அறிவிக்கலாம். அது வந்து அவருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
அப்ப மோடி ரிட்டையர்மெண்ட் அறிவிக்கிறார் அப்படின்னு.
அறிவிச்சா நல்லதுன்னு சொல்கிறேன். அதாவது எப்படின்னா இது வந்து அவருடைய ஆண்டுல கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட பேர் புகழ் வாங்குறதுக்கான காலகட்டம். ஸோ அடுத்த ஆண்டு வந்து முரணா இருக்கும் அப்படின்னு நான் இப்போவே சொல்கிறேன். அடுத்த ஆண்டுனா 2025 பற்றி சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நம்ம என்னன்னா, நமக்கு ஒரு விஷயம் வந்து முடியா கெட்ட பேர் வரப்போகுதுன்னு தெரிஞ்சுன்னா நல்ல பேரோட வெளியில போகிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ திரு மோடி அவர்கள் இப்போ அரசியலிருந்து சொல்ல பிரதமர் வேட்பாளர் பதவியிலிருந்து கூட அந்த அந்த வேட்பாளராக நிற்கிறதுல இருந்து வெளியில வந்துடுறது நல்லது.
தமிழ்நாடு பாலிடிக்ஸுக்கு வருவோம். அண்ணாமலை அவர்கள்.
அண்ணாமலை அவர்கள் வந்து இப்போ முதல்வராக ஆகுவாரா அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாளாகலாம், இல்லை ஆகாமல் போகலாம். ஆனால் அவருடைய அந்த பயணம் இருக்கு இல்லையா, அவர் அதுக்கான பலன் நிச்சயமாக அனுபவிப்பார். இப்படி சொல்லப்போனால் மோடி அவர்களை விட அண்ணாமலை அவர்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் நல்ல பேர் இருக்கும். ஏன்னா அது வந்து பொதுவாக வந்து தமிழ்நாட்டில் நிறைய தெரிஞ்சவராக இப்போ அண்ணாமலை ஆகிட்டார். இப்போ மோடி வந்தால் ஒரு எதிர்ப்பு இருக்கும் இல்லையா, ஆனால் அண்ணாமலை வந்தால் எதிர்ப்பு குறைவாக தான் இருக்கும். இது பொதுவாக. இன்னொரு விஷயம் நீங்கள் நான் சொல்ல மறந்துட்டேன்.
மோடி அவர்களுக்கு உட்கட்சி பூசல் இருக்காது, ஒருமித்த கருத்து தான் இருக்கும். ஆனால் திரு அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் உட்கட்சி பூசல் நிறைய இருக்கும். குறிப்பாக அவரை விட வயதில் மூத்தவர்களால் அவருக்கு தொடர்ந்து பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் அதிலிருந்து அவர் வெளியில கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இப்ப இருக்கக்கூடிய சூழல் அப்படிதான் சொல்லிக்கிறாங்க பாஜகவுல.
ஆமாம், ஏன்னா அவருடைய மூத்தவர்கள் அவருக்கு தொடர்ச்சியாக பிரச்சனை கொடுப்பாங்க. அதுலேருந்து அவர் வெளியில வர்றதுக்கு அவர் வந்து இப்போ நடைப்பயணம் ஒரு ஒரு பரிகாரம், அது ஒரு விஷயம். இன்னும் கூடுதலாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களை விட பெண்களை அதிகமாக நம்புறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ஒரு ஒரு பெண்கள் அணி அப்படின்னு இருக்குன்னா அதுதான் அவர் வந்து காப்பாற்றும்.
ஓகே. அப்ப அடுத்த வருஷம் ஃபுல்லாவே எல்லாருக்குமே அந்த ஒரு பெண்கள் அப்படிங்கிறது தான்.
பெண்களை முன்னிறுத்தவர்கள் போற்றப்படுவார்கள், வெற்றி பெறுவார்கள். அது பொதுவாகவே அப்படியா இருந்தால் கூட அடுத்த வருஷம் முழுக்க அப்படி தான் இருக்கும். இன்னும் பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, தாய்மை, ஒரு தாயை போற்றக்கூடிய விஷயங்கள், ஓகேங்களா, பெரியவர்கள், வயதில் பெரியவர்களை யாரெல்லாம் வந்து முன்னிறுத்துறாங்களோ அவங்களுக்கான ஆண்டாக இருக்கும் அது.
எடப்பாடி பழனிசாமி.
ஓகே, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னை விட புகழ் பெறுவார், அதில் எதுவும் இல்லை. முன்னை விட புகழ் பெறுவார்னா அரசியலில் தான், பதவியில் தான் கிடையாது. ஆனால் அவர் அந்த நேரம் அதுதான் சொல்கிறேன். இன்னொன்று, திடீர்னு அவர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
அப்படியா?
ஆமாம், திடீர் வழக்குகள், எந்த வழக்காக வேணாலும் இருக்கலாம்.
கோடநாடு வழக்கா? எந்த வழக்கா வேணா இருக்கலாமா?
ஆனால் பெண்கள் சம்பந்தப்பட்டது. ஓகே, வயதில் மூத்தவர்கள் கிட்டத்தட்ட இருக்கலாம், கொடநாடு வழக்கு இருக்கலாம்.
கோடநாடு வழக்கு.
ஏன்னா எப்படி பார்த்தாலும் வயதில் மூத்தவர்கள் தான் அவங்க, அது வாய்ப்பு உண்டு. ஆனால் அதை வந்து அவர் சமாளித்து வெளிவருவார்ன்றது அந்த எந்த மாதம் அப்படின்ற விஷயத்தெல்லாம் பொறுத்து தான் நம்ம வந்து சொல்ல முடியும். ஆனால் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரகாசமாக இருக்குது. அவருக்கான ஆதரவாளர்கள் நாளுக்கு நாள் பெருகிட்டு தான் போவாங்க. அடுத்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பெருகிட்டு தான் போவாங்க. ஸோ அதை வச்சுட்டு மட்டுமே வெளிவர முடியுமானா கிடையாது. ஏன்னா ஆதரவாளர் அதிகமாக இருந்து சட்டம் வந்து அவங்களுக்கு எதிராக இருந்தாலும் ஒரே நாளில் தலைகீழானதுன்னு நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதனால் அவர் வந்து இந்த சட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் பாதுகாப்பாக இருப்பது நல்லது அவருக்கு.
2 லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா 18 ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.